வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் டூ பிஹெச்கே நியூ ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு கதிர்நாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குங்க. மேட்டுப்பாளையம் மெயின் ரோட்லேருந்து ஒன் பாயிண்ட் செவன் ஃபைவ் கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லேண்ட் ஏரியா மூன்றரை சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி நானூறுங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. இந்த வீட்டுடைய போர்ட்டிகோ சைஸ் பதினாறுக்கு இருபத்தி ரெண்டு சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுடைய லிவிங் ஹால் சைஸ் பதினாறுக்கு பதினாறு சைஸில் அமைஞ்சிருக்குங்க. கிச்சன் டைனிங் சைஸ் பத்துக்கு பதினாறு சைஸில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் சைஸ் பதினாறுக்கு பதினாறு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பத்துக்கு பதினோரு சைஸில் அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டுடைய மொத்த விலை அறுபத்தெட்டு லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.